அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதமான எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னலாம் செய்யலாம், எப்படி இருக்கலாம் என்பதை பற்றி நாம் சிறிய ஒரு ஆய்வு. ஒரு கான்ஸ்டண்ட்டாக வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வருமானத்தில் எந்தவித பாதிப்பும் இல்லை, குடும்பஸ்தானத்தில் எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் நாம் கவனம் தேவை. நாம் சொல்லுகிற சொல்லோ பேசுகின்ற பேச்சோ நமக்கு வந்து ஒரு கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். யோகங்களும் பாக்கியங்களும் பலமும் வரக்கூடியது. இது வருட கிரகம் எப்பொழுதுமே இது கான்ஸ்டண்டாக இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு சனி பகவான் ஆட்சியில் இருப்பார். ஆனால் அவர் எப்படி இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், எப்படின்றதெல்லாம் நம்ம யோசித்து அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுவும் ஜனன ஜாதகத்தில் அவருக்கு பலம் பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் இங்கே பாதிக்கும். இப்பொழுது பார்த்தோம்னா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மேஷ ராசி நேயர்களே, இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாத பலன் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஆவணி மாதத்தில் நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு இந்த மாதம் நல்லா இருக்குமா, யோகமாக இருக்குமா, பாக்கியமாக இருக்குமா, பலமாக இருக்குமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அற்புதமான எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு என்னென்னலாம் செய்யலாம், எப்படி இருக்கலாம் என்பதை பற்றி நாம் சிறிய ஒரு ஆய்வு. இப்போது மேஷராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார் அப்படின்னா லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பார்வையோடு இருக்கிறார். குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார்கள். அப்போது இந்த இடத்துல அப்போது வருமானஸ்தானம், வாக்குஸ்தானம், சுக அந்த குடும்பஸ்தானம் அப்படின்ற இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அடிக்கடி கோபங்கள் வரும். குரு பார்வையோடு இருக்குது. அந்த கோபம் ஒரு சில நேரத்தில் கொஞ்சம் தணிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். பெரிய கோபமாக இல்லை, வருமானங்கள் பலப்படக்கூடிய தன்மை. ஆனால் வரு வருமான ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் லக்னத்திற்கு நான்காம் இடத்துல சிம்மத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியன் சுக்கிரன் சேர்க்கை. அப்போ இந்த இடத்துல இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய வருமான ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் இங்கே நமக்கு வந்து சூரியனாவோட சேர்ந்து அஷ்டமிக்கிறார். இங்கே சூரியனாவோட சேர்ந்து அஷ்டமிச்சாலும் நமக்கு எங்கே இருக்கிறார்? லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கிறார். நான்காம் அதாவது லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல யாரா கூட இந்த இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரனோட சேர்ந்து அஸ்தமனமாகிறார். அப்போ இந்த அஸ்தமனம் நமக்கு ஒரு பெரிய பலவீனத்தை கொடுக்குமா அப்படின்னா ஐந்தாம் அதிபதி பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான் ஆட்சியில் இருக்கிறார். அதனால் இந்த இடத்தில் வரக்கூடிய இங்கே பாக்கியாதிபதி பலம் பெறுவதாலும் இந்த சுக்கிரன் அஸ்தமனம் இருந்தாலும் அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. வருமானம் ஒரு கான்ஸ்டண்ட்டாக வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். வருமானத்தில் எந்தவித பாதிப்பும் இல்லை. குடும்பஸ்தானத்தில் எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் நாம் கவனம் தேவை. நாம் சொல்லுகிற சொல்லோ பேசுகின்ற பேச்சோ நமக்கு வந்து ஒரு கவனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். நம்ம எப்பொழுதுமே ஒரு விழிப்பு நிலையில் இருக்கணும். யார்கிட்ட எதை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் என்பதை நாம் உணர்ந்து பேச வேண்டும். நாம் வாய்விடக்கூடாது. வாய்விட்டால் நமக்கு ஒரு கடுமையான ஒரு பாதிப்பை தரக்கூடிய ஒரு சூழல் நடக்கும். நம்ம எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, நம்ம திடீர் திடீர்னு நம்ம வாய் விடாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். அதே போல் மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா நமக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அந்த ஐந்தாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த ஐந்தாம் இடத்தில் புத பகவான் வக்ரம் பெறுகிறார். அப்போ வக்ரம் பெறுறது நல்லதா? மூன்றாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் வக்ரம் பெறுவதனால் இந்த இடத்துல ஒரு பெரிய மேஷ ராசிக்கு ஒரு பெரிய பாதிப்பில்லை. இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு ஒரு பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த இடத்துல இருக்குது. அதனால் இந்த இடத்துல வக்ரமாக இருந்தாலும் அவர் எங்கே இருக்கிறார்? கடகத்துக்கு வந்துடுவார். கடகத்துக்கு வரும்போது சுகஸ்தானத்துக்கு வந்துடுவார். அதனால் இங்கே ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. இந்த இடத்துல மேஷராசி என்பவர்களுக்கு யோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, லக்னத்திற்கு சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுபகவான் இருக்கிறார். ராகுபகவான் பலமாக பன்னிரெண்டில் இருப்பது அவர்களுக்கு ஒரு யோகத்தை, பாக்கியத்தை, பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியும் லாபாதிபதியும் வரக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெறுவதாலும் யோகங்களும் பாக்கியங்களும் பலமும் வரக்கூடியது. இது வருட கிரகம் எப்பொழுதுமே இது கான்ஸ்டண்டாக இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு சனி பகவான் ஆட்சியில் இருப்பார். ஆனால் அவர் எப்படி இருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், எப்படின்றதெல்லாம் நம்ம யோசித்து அதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுவும் ஜனன ஜாதகத்தில் அவருக்கு பலம் பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் இங்கே பாதிக்கும். இப்பொழுது பார்த்தோம்னா சனி பகவான் யாரா கூட சேர்ந்துருக்கிறாருன்னா சூரியனோட சமசப்தமான பார்வையில் இருப்பார். சனி பகவான் யாரா கூட சேருவார் அப்படின்னா சுக்கிரனோட சமசப்தமான பார்வையில் இருப்பார். அப்போ சுக்கிர சனி பகவான் சேர்க்கை. அப்போ இந்த காலகட்டத்தில் மேஷராசி என்பவர்களுக்கு இரண்டாம் அதிபதியாக வரக்கூடியவரும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவரும் சனி பகவானும் சுக்கிரனும் சமசப்தமான பார்வையில் இருக்கும்போதா இந்த இடத்துல மனைவியால் இல்லை நண்பர்களால் ஒரு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது. மன அதாவது கலத்திரத்தினால் மனைவியோ கணவனுக்கோ அவங்களால நமக்கு ஒரு சில பா பலத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும். அதனால் இது ஒரு யோகம். சனி பகவானும் சுக்கிரனும் சேர்வதும் சனி பகவான் சுக்கிரனை பார்க்கறதும், அப்போது சனி பகவான் சுக்கிரன் இந்த ஒரு பார்வை நடக்கும்போது அவர்களுக்கு அதாவது வருமானத்தில் பலத்தை கொடுக்கலாம். அதே போல் நமக்கு வந்து சொத்துக்கள் பாக்கியங்கள் பலத்தை நமக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த ஜாதகருக்கு சூரிய பகவான் ஐந்தாம் அதிபதி சனி பகவான் சேர்ந்து பார்ப்பதால் இந்த இடத்துல பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நம்ம ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வதனால் மூலம் அவர்களுக்கு யோகமும் பாக்கியம் வீடு தேடி வரக்கூடியதாக இருக்கும். அன்பு நேயர்களே, இப்போ நம்ம மேஷ ராசி என்பவர்களுக்கு என்ன பரிகாரம் செய்தால் நல்லா இருக்கும் அப்படின்னம்னா, இந்த இடத்துல சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். சூரியனுக்கு ரெண்டில் கேது பகவான் இருப்பார். அந்த கேது பகவான் சூரிய கேது தொடர்பு. அப்போ மேஷராசி என்பவர்களுக்கு பாக்கியாதிபதி கேதுவோட தொடர்பு இருக்கும் வந்து அந்த பூர்வீகத்தினால கிடைக்கக்கூடிய பலம். இப்போ அந்த பலங்கள் இந்த நேரத்தில் அதை நமக்கு வந்து பூர்வீகம் எப்படி இருக்கும், நமக்கு ஏதோ ஒரு சொத்து வருது, அந்த சொத்து முழுசாக நமக்கு வருமா அப்படின்னா அது நமக்கு ஒன்று சேல் பண்ணி கூட நமக்கு அதன் மூலிமா நமக்கு வருமானம் வரும். அந்த சொத்தையே நம்ம அனுபவிக்க முடியாது. ஆனால் அந்த சொத்துக்கள் மூலிமா நமக்கு வருமானமோ ஒரு பலமோ வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நேயர்களே, இதெல்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா, இந்த ஆதாயம் கிடைக்கணும், நமக்கு பலத்தை கிடைக்கணும், பாக்கியத்தை கிடைக்கணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, சிவன் கோயில் வழிபாடு மிக மிக சிறப்பையும் ஏற்றத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையாகும். இந்த காலகட்டத்தில் மேஷராசி என்பவர்கள் சிவ வழிபாட்டை பரிபூரணமாக மேற்கொள்ளுங்கள். யோகமும் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக அமையும்.